Audio Jungle.
Thiruvarur அப்படின்னு சொன்னாலே மனுநீதி சோழனுடைய கதை நினைவுக்கு வரும். Thiruvarur ஐ மனுநீதி சோழன் அப்படிங்கிற ஒரு ராஜா ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து மக்களோட குறைகளை கேட்பதற்காக ஒரு ஆராய்ச்சி மணியை அங்கே கட்டி வச்சுருக்கார் அவர் அரண்மனையில். யாருக்கு குறை இருக்கோ அவங்க வந்து அந்த மணியை அடிக்கணும். அந்த மணியை யாரும் அடித்ததே இல்லை. ஏன்னா அங்கே வந்து குறையே இல்லாமல் ஒரு நல்ல ஆட்சியை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த கதை. ஆனால் ஒரு நாள் திடீர்னு மணி சத்தம் கேட்குது. யார் அடிக்கிறா அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு மாடு அடிச்சிகிட்ருக்கு. ஒரு பசு மாடு கண்ணீர் வழியை அழுதுகிட்டே அது வந்து தன் வாயால் அந்த கயிறை பிடிச்சி இழுத்து அடிச்சிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா எல்லாரும் போனால் அந்த மாடு அதை அப்படியே போகுது. அது பின்னாடியே போனால் அங்கே வந்து ஒரு தேரோட சக்கரத்தில் அந்த கன்று குட்டி, பசுவின் கன்று வந்து அடிபட்டு இறந்து கிடக்கு. என்ன அப்படின்னு விசாரித்தா ராஜாவுடைய பையன், மனுநீதி சோழனோட பையன் வீதி விடங்கன் அந்த தேரை ஓட்டிகிட்டு போகும்பொழுது குறுக்க வந்த கன்று மேலே ஏற்றி கொன்னுட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு. அது நடந்ததும் அவர் என்ன ஆயிடுறாரு, அந்த சம்பவத்தை கேட்டதும் ராஜா வந்து உடனே அதுக்கு நியாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, எப்படி அந்த பசு தன்னுடைய கன்றை இழந்து துடி துடிக்குதோ அதுபோல் என்னோட பையனை இழந்து அந்த சோகத்தை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி மந்திரிகிட்ட சொல்கிறார். நீ முதல்ல அந்த என் பையனை தேர்காலில் போட்டு நீ வந்து அது மேலே ஏற்றி கொல்லு அவனை அப்படிங்கிறார். மந்திரி பதறி போயிட்டார். ஏன்னா ராஜவம்சத்தில் வேறு யாருமே வாரிசு இல்லை, அந்த கொன்ன பாவம் நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு மந்திரி என்ன பண்ணுறாரு, அவரால் முடியாதுன்னு சொல்லிட்டு கத்தி வாளை எடுத்து தன்னைத்தானே குத்திக்கிட்டு அவர் செத்து போயிடுறாரு. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, மனுநீதி சோழன் அந்த தன் பையனை தேர்காலில் போட்டு அவரே தேரை ஓட்டி அந்த அவனை கொலை பண்ணுறார். அதாவது அவனோட உயிரை பறிச்சிடுறார். அப்படி பண்ணது தான், அதாவது அந்த பசுவுக்கு இவர் நீதி கொடுக்குறாரு. அது எப்படி துடி துடிக்குதோ அந்த பையனை, இது பசு எப்படி தன்னுடைய கன்றை இழந்து துடி துடிக்குதோ அது மாதிரி தன்னுடைய பையனை இழந்த அந்த வேதனையை அனுபவிக்கணும்னு அவர் ஒரு தண்டனையை அதில் வந்து நீதியை நிலைநாட்டினார். இதுதான் வந்து மனுநீதி சோழனுடைய கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன அப்படின்னா, இப்படி வந்து இவர் ஒரு நீதியை நிலைநாட்டினதும் அங்கே வந்து பரமசிவனும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள், நவகிரகங்கள், இன்னும் பல தேவலோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வானத்தில் தோன்றி காட்சி கொடுத்து, இப்படி நீ ஒரு நியாயமான நீதியான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அருள் புரிஞ்சதும் அந்த கன்றும் வந்து உயிரோட வந்துடுது. அந்த ராஜாவோட பையன் வீதி விடங்கனும் உயிர் பிழைத்து வந்துடுறான், அந்த மந்திரியும் உயிரோட வந்துடுறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. அதாவது இப்படி வந்து காட்சி கொடுத்தனால, நவகிரகங்களும் வரிசையாக நின்று காட்சி கொடுத்தனால Thiruvarur பெரிய கோவில் தியாகராஜ சாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா மற்ற ஊர் மாதிரி நவகிரகங்கள் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்காது, வரிசையாக இருக்கும். அதனால தான் இந்த கிரகங்களினுடைய இடப்பெயர்வு பலன்கள் வந்து Thiruvarur இல் பிறப்பவர்களுக்கு கிடையாது. திறந்த Thiruvarur இல் பிறந்தாலே முக்தி அப்படின்னு ஒரு ஐதீகமும் அதெல்லாம் உண்டு. இதெல்லாம் ஒரு பகுதியில் இருக்கிறதுனாலும் இந்த மனுநீதி சோழன் குறித்து இலங்கையிலும் சொல்லப்படுகிறது. அங்கே வந்து எல்லாளன் அப்படின்னு ஒரு தமிழ் மன்னன் ஆட்சி செய்தான். அவன் தான் இந்த மனுநீதி சோழன். இந்த மனுநீதி சோழனுக்கு சொல்லப்படுகிற இதே அந்த பசு மணி அடிக்கிற கதை, கன்றை வந்து இழந்துற கதை, ம மகனை தேர்காலில் இட்டு கொள்கிற கதையெல்லாம் அங்கேயும் வந்து அதில் குறிப்பிடப்படுது. ஆக இந்த ஒரு கதை வந்து பல இடங்களிலும் இருக்கக்கூடிய அதாக இருக்குது. Thiruvarur ஐ மையமாக கொண்ட ஒரு பழைய நிகழ்வாக அது வந்து சொல்லப்படுது. இந்த மனுநீதி சோழனுடைய நினைவு மண்டபம் வந்து அங்கே Thiruvarur பெரிய கோயிலுக்கு பக்கத்திலேயே அந்த ஒரு இடத்துல அந்த காட்சிகளை விளக்கி அருமையாக அது அமைக்கப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக இருக்க ஒரு கல்தேர் இருக்கும், அப்புறம் இந்த காட்சிகளும் இருக்கிற மாதிரி ஒரு கூடம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டிருக்குது. இது போக மனுநீதி சோழனுக்கு சிலை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலையும் உண்டு. அங்கே வந்து சட்டத்தை நிலைநாட்டணும், நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக அங்கே மனுநீதி சோழன் சிலை இருக்கும். ஆனால் இப்போல்லாம் மனுநீதியை யாரும் பின்பற்றுறது கிடையாது. அரசியல் சட்டத்தை பின்பற்றி தான் நாம் வந்து தீர்ப்புகளை வழங்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இதே ஒரு கேஸ் வந்துச்சுன்னா நீதிபதி என்ன சொல்வார்? அப்போ அந்த பசுவையும் கன்றையும் வளர்த்தது யார், அவங்க எப்படி கவனக்குறைவாக இருந்தாங்க, எப்படி ரோட்டுக்கு வந்துச்சு, என்ன ஏதுங்கிற கேள்வியை அவங்களையும் விசாரித்து தான் தீர்ப்பளிப்பார்கள். எனவே ஒரு காலத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு நீதி என்பது இன்றைய காலத்திற்கு எந்த வகையில் பொருத்தமாக இருக்கிறது, இன்றைக்கு எப்படி அணுக வேண்டும் என்பதன் ஒரு அடையாளமாக மனுநீதி சோழன் அந்த நினைவகம் Thiruvarur இல் அமைந்திருக்கிறது.